தமிழக வெற்றி கழக தலைவரோட விஜயோட வீட்டில் யாரோ புகுந்துட்டாங்க, அவரோட பாதுகாப்புல குறைபாடு இருக்கு அப்படின்னு பலரும் இப்போ கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது என்ன நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay அவர்கள் அரசியல் கட்சி தொடங்கி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறதா சொல்லப்பட்டு அதற்கான பணிகளையும் செய்துட்டு வர்றாரு. அவரோட சுற்றுப்பயணம் இப்போ போன வாரம் தான் திருச்சியில தொடங்கப்பட்டது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் குறைந்தது இரண்டு மாவட்டங்களுக்கு போவேன் அப்படின்னு அவரோட ஸ்ட்ராட்டஜியை வச்சு அவர் ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஸ்ட்ராட்டஜி ரொம்ப பாராட்டத்திற்குரிய ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு பல பேராலையும் சொல்லப்பட்டு வருது. ஏன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் Vijay அவர்கள் ஏதாவது ஒரு மாவட்டத்துக்கு போய் கண்டிப்பா திமுகவோட நிறைவேற்றாத வாக்குறுதி ஏதாவது பேசிட்டு இருக்க போறாரு. கண்டிப்பா அந்த தொகுதி மக்களிடையே அது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே கடந்த வாரம் திருச்சி மற்றும் அரியலூர் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்தார் Vijay அவர்கள். திருச்சியில சில தொழில்நுட்ப காரணங்களுக்காக அவரோட பேச்சுகள் தடைப்பட்டிருந்தாலும் அவர் சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அரியலூர்ல பேசிட்டு வந்தார். மேலும் பெரம்பலூர்ல கண்டிப்பா போய் பேசுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நிலையில இந்த வாரம் திருச்சி மற்றும் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு Vijay அவர்கள் சுற்றுப்பயணம் போவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நேற்று Vijay அவர்களோட வீட்டு மாடியில ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் ஒருத்தர் புகுந்துட்டாரு, அதனால விஜய்க்கு பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. விஜயோட வீட்டை பத்தி அவரோட ரசிகர்கள், அங்க இருந்த செய்தியாளர்கள், காவல்துறையினர் அப்படின்னு எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும். ஏன் விஜயோட வீட்டை பத்தின வீடியோக்கள் நிறைய பேர் நீங்களே பார்த்திருப்பீங்க. அவரோட வீட்டில் இருக்கிற அந்த மதில் சுவர்கள் ரொம்ப உயரமானது மற்றும் அந்த கேட்டு கூட ரொம்ப ஹைட்டா இருக்கும். யாருமே எகிரி குதிச்சு கூட உள்ள போயிட முடியாது. அதே நேரம் அந்த சாலை முழுக்கவே இருபத்தி நான்கு மணி நேரமும் காவல்துறை பாதுகாப்போடு இருக்கும். அங்க சிசிடிவி காட்சிகளும் ஏகப்பட்டது இருக்கும். மேலும் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில நீலாங்கரை பகுதியில் இருக்கிற அவரோட வீட்டுல முந்தா நேற்று இரவே யாரோ வீட்டினுடைய பின்பகுதியிலிருந்து எகிரி குதிச்சு உள்ள போனதாக சில தகவல்கள் வருது. அவர் ஒரு நாள் முழுக்க சாப்பாடு தண்ணின்னு எதுவுமே இல்லாம நேற்று பகல் முழுக்க அவரோட வீட்டு மொட்டை மாடியிலேயே இருந்திருக்காரு. மேலும் விஜயோட மகன் ஜேசன் சண்டையோட உடைகளையும் எடுத்து அவர் போட்டு பார்த்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் நேற்று மாலை அளவுல Vijay அவர்கள் வாக்கிங் போறதுக்காக அவரோட வீட்டு மொட்டை மாடிக்கு போயிருக்காரு. அப்போ விஜயை பார்த்த உடனே அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர் ஓடி வந்து விஜயை கட்டி பிடிச்சிருக்காரு. நான் உங்களோட ரசிகன் அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காரு. இதை பார்த்த Vijay உடனே ஒரு மாதிரி பதட்டத்துல எதுவும் செய்யறதுன்னு தெரியாம உடனடியாக கீழே இருந்த காவலாளிகளை கூப்பிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர்கிட்ட பேசி அப்படியே அந்த காவலாளி கிட்ட ஒப்படைச்சாவும் சொல்லப்படுது. மேலும் அந்த காவலாளிகள் அவரை கீழே கூட்டிட்டு வந்து ஆம்புலன்ஸ் மூலமாக கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையிலையும் சேர்த்திருக்காங்க. மேலும் சென்னை கமிஷனர் கிட்ட தன்னுடைய புகாரையும் கொடுத்திருக்காரு Vijay அவர்கள். மேலும் காவல்துறை நடத்திய முதற்கட்ட விசாரணையில அவர் மதுராந்தகத்தை சேர்ந்த இருபத்தி நான்கு வயதான அருண் என்பது தெரிய வந்திருக்கு. அவர் கடந்த ஐந்து வருடமாவே மனநலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்து வர்றதாகவும் தெரிய வந்திருக்கு. வேளச்சேரியில சித்தி வீட்டில இருந்து அவர் வந்து அந்த சிகிச்சை எடுத்துட்டு வர்றாரு. இந்த நிலையில தான் Vijay அவர்கள் தன்னோட காவலாளிகள் மூலமா அவரை கீழ்ப்பாக்கம் மனநல மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காரு. அவர் வந்து எப்படி யார் கண்ணிலும் படாம விஜயோட வீட்டுக்குள்ள வந்தாரு அப்படிங்கிறத காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்கு. மேலும் அந்த இளைஞர் யார் கண்ணிலும் படாம எப்படி விஜயோட வீட்டுக்குள்ள வந்தாரு அப்படின்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம விஜயோட வீட்டுக்குள்ள வந்து அவர் ஏதாவது வெடிகுண்டு ஏதாவது வச்சுட்டாரா அப்படின்னு வெடிகுண்டு நிபுணர்களும் விஜயோட வீட்டுல சோதனை செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே Vijay அவர்களுக்கு ஒய் செக்யூரிட்டி பாதுகாப்பு இருக்கு. இந்த ஒய் செக்யூரிட்டி பாதுகாப்பையும் மீறி ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவர் விஜயோட வீட்டுக்குள்ள எப்படி அத்துமீறி நுழைஞ்சாரு, விஜயோட பாதுகாப்புல இவ்வளவு குறைபாடு இருக்கா அப்படின்னு அவரோட ரசிகர்களும் தவெக தொண்டர்களும் கொந்தளிச்சுக்கிட்டே வராங்க. அவரை இதுவரை சினிமா பிரபலமா இருந்தவர்களும் சரி, அவர் இப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவராகவே இருக்காரு.
அதனால அவருக்கு ஒய் செக்யூரிட்டி பாதுகாப்பு போதுமா அப்படின்னு ஒரு கேள்வியும் வருது. ஆனா அவருக்கு பல்வேறு தரப்பினரும் கூடுதல் பாதுகாப்பு வழங்கணும். ஏற்கனவே ஒய் பிரிவு பாதுகாப்பு அப்படின்னா பதினோரு பேர் ஷிஃப்ட் முறையில வேலை செய்வாங்க. ஆனா இந்த பாதுகாப்புலையும் ஒரு குறைபாடு இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பா நிவர்த்தி செஞ்சுக்கணும். அவருக்கு கூடுதல் பாதுகாப்பு கண்டிப்பா வழங்கணும். ஏற்கனவே வார வாரம் சுற்றுப்பயணம் வேற போயிட்டு இருக்காரு. அதனால இந்த பாதுகாப்பில் கேள்விக்குரியதாக இருக்கு அப்படின்னு ஒரு தரப்பினர் சொல்லிட்டு இருக்காங்க. விஜயோட பாதுகாப்புல குறைபாடு எதுவும் இருக்கா? அதை கண்டிப்பா நிவர்த்தி செஞ்சுக்கணுமா? ரசிகர்கள் மற்றும் தொண்டர்களோட கோரிக்கையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.